எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஸ்வீட் அவல் செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம எந்த விதமான அவல் எடுத்தால் ரொம்பவே இந்த ஸ்வீட் ரெசிபி நல்லாயிருக்குன்றதையும் பார்க்கலாம். இந்த ஸ்வீட் எதுக்காக நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை நாட்கள், பண்டிகை நாட்களில் நம்ம நெய்வேத்தியத்துக்கு சர்க்கரை பொங்கல் செய்வோம். அதுக்கு பதிலாக இந்த ஸ்வீட் அவல் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி அந்த மாதிரி சமயங்களில் நம்ம பொது இடங்களில் ஒரு விநியோகம் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தா இந்த ஸ்வீட் அவல் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புது வீடு புகுவிழா, பால் காய்ச்சி குடிக்கிறோம் ஒரு வீட்டுக்கு போயிட்டு, இல்லை கடைக்கு பூஜை பண்ணுறப்ப அந்த மாதிரி சமயங்களில் கூட இந்த ஸ்வீட் அவல் செய்யலாங்க. அவ்வளோ சுலபம் செய்கிறது, ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த இனிப்பு அவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்வீட் அவல் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம எந்த விதமான அவல் எடுத்துக்கலாங்கிறத பார்ப்போம். அவல்லே வந்து மூணு விதமான அவல் இருக்குங்க. அதில் முதல்ல நான் இப்போ காமிச்சுட்டு இருக்கிறது கெட்டி அவல் அப்படிம்பாங்க. இதில் நம்ம உப்புமாலாம் செய்யலாம். விதவிதமாக உப்புமாலாம் செய்யலாம். ஊற வச்சு செய்யணும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் அவல். பாருங்கள், நான் வலது கையில் வச்சுருக்கிறது கெட்டி அவல், இடது கையில் வச்சுருக்கிறது மீடியம் சைஸ் அவல். கொஞ்சம் தட்டை தட்டையாக இருக்கும். இதை வச்சுருந்தா இந்த ஸ்வீட் அவல் செய்ய போகிறோம். முழுக்க நம்ம வெள்ளை கரைசல்லே வேக வைக்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பேப்பர் அவல்மாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த விநாயகர் சதுர்த்தி, விஜயதசமி, சரஸ்வதி பூஜை அன்னைக்கு இதுலேயே வறுத்த நிலக்கடலை, பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை எல்லாம் கலந்து நம்ம கொடுக்கலாங்க. இதுதான் பேப்பர் அவல்ங்கிறது. அப்படியே எடுத்து சாப்பிட்லாங்க. இதை நம்ம வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதுவும் நெய்வேத்தியத்துக்கு ரொம்ப உகந்தது. இப்போ இந்த ஸ்வீட் அவல் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். ஒரு பெரிய கப்பால் ஒரு கப்பு நான் மீடியம் சைஸ் அவல் எடுத்துகிட்டு இருக்கேங்க. இப்போ கெட்டி அவல் தான் இருக்குது அப்படின்னாலும் கொஞ்சம் தண்ணி அளவு கூட வைக்கணும், அவ்வளோதான். செய்கிற ப்ராசஸ்லாம் ஒன்று. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மீடியம் சைஸ் அவல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் அவல் எடுத்தோமோ அதை விட கொஞ்சம் சின்ன கப்பில் ஒரு கப்பு நான் வெல்லம் எடுத்திருக்கேன், பொடிச்ச வெல்லம். அதே அளவு கப்பில் கொப்பரை தேங்காய் எடுத்திருக்கேங்க. கொப்பரை தேங்காய் எடுத்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் கொப்பரை தேங்காய் கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா விளைஞ்ச தேங்காய்னு சொல்லுவாங்க. எலசாக இருக்கக்கூடாது, நல்லா முத்தலான தேங்காய். இதை துருவக்கூடாது, அப்படியே பல்லு பல்லாக நம்ம அந்த ஓடுலேருந்து எடுத்துட்டு கேரட் துருவலில் துருவணும். முக்கியமாக அந்த மாதிரி செஞ்சால் தான் இந்த ஸ்வீட் அவல் ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படி நம்ம கொப்பரையை துருவுறோமோ அந்த மாதிரி இந்த தேங்காயிலேருந்து ஓடு எடுத்துட்டு கேரட் துருவலில் துருவி நல்லா ஒரு கப்புக்கு அதிகமாக வச்சுக்கோங்க. ஏலக்காய் பொடி, கொஞ்சம் முந்திரி, திராட்சை, அவ்வளோதாங்க. இப்போ இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். முதல்ல நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கணும். ஒரு கப்பு பொடிச்ச வெல்லத்துக்கு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். இதே நீங்கள் கெட்டி அவல் தான் என்கிட்ட இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க வித்தியாசம். இதை நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு இதை கரைய விடலாம். அதே சமயத்தில் ஒரு வாணலி எடுத்துப்போம். அதில் ஒரு நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூனால் தான் சேர்க்குறேன் பாருங்கள். ஒரு நாலு டீஸ்பூன் நெய்யில் முதல்ல நம்ம அந்த முந்திரி திராட்சை ரெண்டையுமே தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கிடுங்க. எப்போதுமே முதல்ல முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாமே சிம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து திராட்சையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுடலாங்க. இப்போ அதே நெய்யிலே நம்ம அடுத்தது எடுத்து வச்சுருக்கிற அந்த மீடியம் சைஸ் அவலை நெய்யில் சிம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வெல்லம் கொஞ்சம் நல்லாவே நிறைய எடுத்ததுனால நான் உங்களுக்கு காமிச்சதுக்காக எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா அவல், அதையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வெல்லம் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ஒன்றரை கப்புக்கு நீங்கள் அவல் எடுத்துக்கோங்க. ஸ்வீட் ரொம்ப கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறி விட்டப்புறம் இன்னும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அந்த அவல் முழுக்க நெய் கோட்டிங் ஆகணும். நெய்யில் அவல் வறுத்துன்னு இருக்கிறப்பயே இங்கே பாருங்கள், வெள்ளை கரைசல் ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை நிறுத்திடலாம். வாணலியில் அவல் வறுத்துன்னு இருக்கோம். சிம் ஃப்ளேமில் அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நம்ம இதை வறுக்கணுங்க. ரொம்ப நிறம் மாறணும்னு கிடையாது. லேசாக ஒரு ப்ரௌன் கலர் வர ஆரம்பித்தோடனே நம்ம அடுப்பை நிறுத்திட்டு இல்லைன்னா ஒரு தட்டில் மாற்றிட்டு அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறின்னு இருக்கு பாருங்கள். இதை நீங்கள் முழுக்க முழுக்க சிம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். இல்லைனா ஒரு பக்கம் உங்களுக்கு ரொம்ப ரெட்டிஷாகவும் ஒரு பக்கம் வறுபடாமலும் இருக்கும். இப்போ அதே வாணலியே ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் நான் இந்த கொப்பரை தேங்காவை வறுக்கிறேன். இதே நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காவை துருவி போடுறதா இருந்தால் இதுவுமே பார்த்திங்கன்னா கொப்பரை மாதிரி இந்த எண்ணெய் பிசுக்கு வர அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கணும். அது கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். இப்போ வாணலி சூட்லேயே இந்த கொப்பரை தேங்காய் நல்லா வறுபட்டுடுது. இப்போ அதே வாணலிலேயே வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கிறேங்க. நல்லா திரும்பவும் கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த அவல் சேர்த்துக்கணுங்க. வெள்ளை கரைசலோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு லிட்டு போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் இதை வேகிறதுக்கு டைம் கொடுக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுக்கிறப்ப அவலை ஊற வைக்காமலேயே வறுத்ததை வெள்ளை கரைசலோடு சேர்த்தாலும் நல்லா வெந்து கொடுத்துருக்கும். இந்த அவல் எல்லாமே ஒரு மாதிரி நல்ல நிறம் மாறி இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். பார்க்குறதுக்கே ஒரு சாதத்தில் நம்ம ஒரு சர்க்கரை பொங்கல் செஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இன்னுமே கொஞ்சம் வெள்ளை கரைசல் கீழே நிற்கிது. இப்போ நம்ம இந்த கொப்பரை தேங்காவையோ இல்லை ஃப்ரெஷ்ஷான தேங்காவை நல்லா வறுத்துட்டோம்னா இப்போ மீதி இருக்கிற அந்த வெள்ளை கரைசலும் இந்த தேங்காய் நல்லா இழுத்துக்குங்க. இப்போ நான் கிளறி காமிக்கிற பாருங்கள், இந்த கொப்பரை தேங்காவை சேர்த்த ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த கொஞ்சம் கூட கீழே வெள்ளை கரைசலே இருக்காது. வாணலி கீழே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கிளறப்ப பாருங்களேன், முதல்ல நம்ம தேங்காய் சேர்க்கறதுக்கு முன்னாடி எவ்வளோ வெள்ளை கரைசல் இருந்தது. இப்போ தேங்காய் சேர்த்தோடனே தேங்காயிலையும் நிறைய வெள்ளமெல்லாம் சேர்ந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை நிறுத்திடலாம். உடனே இந்த வாணலி சூட்லேயே இன்னும் நல்லா சேர்ந்துட்டா மாதிரி இருக்கும். சூடு ஆறின பிறகு கையில் ஒட்டாமல் அப்படியே பொல பொலன்னு புட்டு மாதிரி இருக்குங்க. இதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஏலக்காய் பொடி அதை சேர்த்துக்கலாம். வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். பாதாம் இருந்தால் கூட அதை கூட வறுத்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கிளறி கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். சூடானதுக்கப்புறம் நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. முக்கியமாக இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை பண்ணுறப்பையும் நம்ம செய்யலாம். நிறைய ஃப்ளாட்ஸில் பார்த்திங்கன்னா சின்னதாக பிள்ளையார் கோவில் கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி கோவில் பார்த்திங்கன்னா காமனாக ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு பூஜை பண்ணுறப்ப சக்கரை பொங்கல் செய்வாங்க. எல்லாருக்கெல்லாம் கொழுக்கட்டை நம்ம நெய்வேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ண முடியாது. ரொம்ப சிம்பிளாகவும் செய்யறதுக்கு சுலபமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த ஸ்வீட் அவல். அவசியம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.